இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
லோக்சபா தேர்தல் தேதி அறிவிக்கப்பட உள்ள நிலையில் நாடு முழுதும் கூட்டணி மற்றும் தொகுதி பங்கீடை இறுதி செய்யும் பணியில் அரசியல் கட்சிகள் தீவிரமாக இறங்கியுள்ளன. முதல் கட்டமாக 195 பேர் கொண்ட வேட்பாளர் பட்டியலை கடந்த 2ஆம் தேதி பாரதிய ஜனதா வெளியிட்டது. இதைத் தொடர்ந்து 39 தொகுதிகளுக்கான முதற்கட்ட வேட்பாளர் பட்டியலை Congress நேற்று வெளியிட்டது. அதில் கேரளாவின் வயநாடு தொகுதியில் மீண்டும் Rahul பெயர் இடம்பெற்றது. அதே தொகுதியில் கேரளாவின் இடது ஜனநாயக முன்னணி கூட்டணி சார்பில் இந்திய கம்யூனிஸ்ட் வேட்பாளராக ஆனி ராஜா களமிறங்க உள்ளதாக அறிவிக்கப்பட்டது. இவர் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் தேசிய செயலர் டி ராஜாவின் மனைவி. இதனால் வயநாடு தொகுதியில் Rahul போட்டியிடுவதை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என டி ராஜா வலியுறுத்தியுள்ளார். பாரதிய ஜனதாவை எதிர்த்து போராடி வீழ்த்துவதே இந்தியா கூட்டணியின் முதன்மை நோக்கமாக உள்ளது. நாட்டின் அரசியல் அமைப்பு, கூட்டாட்சி, மதச்சார்பின்மை ஆகியவற்றை காப்பாற்றவும் மக்களின் பிரச்சினைகளை தீர்த்து அவர்களின் முன்னேற்றத்துக்காக பாடுபடுவதும் கூட்டணியின் நோக்கம். கேரளாவின் இடது ஜனநாயக முன்னணி கூட்டணிக்கும் Congress கூட்டணிக்கும் இடையே போட்டி உள்ளது. கடந்த முறையும் வயநாடு தொகுதியில் இடது முன்னணி போட்டியிட்டது. வேட்பாளர் யார் என்பதை தீர்மானிக்க ஒவ்வொரு கட்சிக்கும் உரிமை உள்ளது. ஆனால் Rahul ஐ போன்ற ஒரு நபர் இடதுசாரி கூட்டணிக்கு எதிராக போட்டியிட வேண்டுமா? எனவே வயநாடு தொகுதியில் போட்டியிடுவதை Rahul மறுபரிசீலனை செய்ய வேண்டும் எனவும் டி ராஜா கூறியுள்ளார். கடந்த லோக்சபா தேர்தலில் அமேதி, வயநாடு ஆகிய 2 தொகுதிகளில் Rahul போட்டியிட்டார். அமேதி தொகுதியில் ஸ்மிருதி இரானியிடம் தோற்ற Rahul வயநாடு தொகுதியில் வெற்றி பெற்றார். இதனை கணக்கில் வைத்தே மீண்டும் வயநாடு தொகுதியில் போட்டியிட உள்ளார். தேர்தல் தேதி அறிவிப்பதற்குள் வயநாடு தொகுதியில் போட்டியிடுவதை Rahul வாபஸ் பெறுவாரா என்ற கேள்வி இந்தியா கூட்டணிக்குள் எழுந்துள்ளது.